இதெல்லாம் நல்லா பொரிச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். உயிரோட நீந்திக்கிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். பொதுவாகவே மீனாசை வீணாசைங்கன்ற மாதிரி இதுலேயே 1 கிலோ இருக்கும். நல்ல பெரிய மீன். இங்கே பார்க்கலாம், இதில் ஒரு 2-3 மீனுக்கு மேலேயே இருக்குது. விராலுக்கு மாத்திரம் அந்த ஒரு விராலுக்கு, அது போக இங்கே ஒரு அரை கிலோ இருக்கும். இன்னும் ஒரு வலை விட்டுருக்காரு, அதுலேயும் மீன் பெருசு. ஒரு டீயை வாங்கிட்டு வந்திருக்கோம். விரால் இதுக்குள்ளே தான் இருக்குது. முடிஞ்சால் கடைசியாக கையில் எடுத்து காட்டுவோம். காலையிலேயே அப்படியே வந்தோம். நம்ம தோட்டத்துக்கு வர வழியில் ஒரு ஐயா மீன் பிடிக்க வந்தார். நம்ம பக்கத்து கிராமத்துக்காரர் தான். கொஞ்சம் பேச்சு வராது, வாய் பேச முடியாது. வயசு 60 வயசு பக்கம் இருக்கலாம். அவரோட மீன் பிடிக்கிறத ஏற்கனவே நம்ம சேனலுக்கு இந்த மீன் பிடிக்கிற வீடியோ நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தது. இப்போ பார்க்கலாம் எந்த மாதிரியான மீன் சிக்க போகுது. ஐயாவுக்கு எதுவும் யோகம் இருக்கா? சாமியை கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறாரு. நம்மளும் கூட இருந்து பார்த்துட்டு போயிடுவோம். ஏன்னா இப்போது இன்னைக்கு கொஞ்சம் நமக்கு விரதம் அப்படிங்கிறனால மீன் கிடைச்சாலும் வாங்க முடியாது. மீன் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில் அவரோட பக்கத்தில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு நமக்கு ஒரு வீடியோ கிடைச்சிது அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புவோம். இதுதான் நம்ம ஊர் ஆறு. இப்போ மழை நம்ம ஏரியாவில் ரொம்ப குறைவு தான். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. மழைக்கான அறிகுறிகள் இருக்குது. மழை வரும் எப்படியும். ஏன்னா மழை இல்லைன்னா விவசாயம் செழிக்காது. நீரின்றி அமையாது உலகுங்க மாதிரி எல்லா தேவைக்கும் இங்கே தண்ணி இல்லைன்னா ஆகாது. இந்த பக்கமாக குடி தண்ணி லைன் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஏர் மோசம்னு சொல்கிறது மலைச்சாரல் மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பேச வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் கூட சப்போர்ட் பண்ணிட்டு, ஏன்னா நம்ம தான் வீடியோ எடுக்கணும். சப்போர்ட் பண்ணிட்டு முடிஞ்ச உதவிகளை அவருக்கு பண்ணிவிட்டு மீன் பிடிக்கிறதையும் காட்டுவோம். கெட்டு வலை இந்த ஆற்றோட குறுக்க கட்டி அதில் போய்கிட்டு இருக்கிற மீன்கள் மாத்திரம் சிக்கிற மாதிரியான ஒரு வலை. இதை தான் கெட்டு வலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஐயா மீன் பிடிக்க வந்திருக்காரு. காலையிலேயே அவர் கூட வந்தாச்சு. இப்போ காலையில் மணி 6. எப்படி மீன் பிடிக்கிறாரு, எந்த வகையான மீன் சிக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
யோ பெருசு, இங்கே பாருங்கய்யா. சாப்பிட்டாச்சா அப்படி? பாவம், காதும் கேட்கல. அவர் அடிக்கடி மீன் பிடிக்க நம்ம கிராமத்துக்கு வருவார். சில நேரம் மீன் பிடிப்பாப்புல, சில நேரம் சும்மா போகும்போது ஏதாவது டீ காஃபி ஏதாவது வாங்கி கொடுத்து அனுப்பி விட்ருவோம். ஏன்னா வந்துட்டு சும்மா போக வேண்டாம் ஐயா போவோம். அவர் வயசுக்கு உழைச்சி சாப்பிடுறதே பெருசு. தொழிலை ரொம்ப மதிக்கிறாரு. மீன் அடுக்கி தண்ணிக்குள்ளே. இது கெட்டு வலை, அது போக வீச்சு வலையும் வச்சுருப்பாப்புல. அடிக்கடி நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம் வீச்சு வலை போடுறத. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது, அதாவது ஒரு 5-6 வயசு விவரம் தெரியும் போதுலேருந்தே மீன் பிடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 30 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்காப்புல. 25லேருந்து நமக்கு விவரம் தெரிஞ்சு 25 வருஷம் கடந்துட்டு. இந்த பக்கமாக ஒரு கம்பில் அப்படியே கட்டி பூத்து வச்சிட்டாப்புல. அடுத்த முனையை அந்த பக்கம் போய் கட்டிட்டு அப்படியே தண்ணியை களைச்சி விட வேண்டிதான். இந்த பக்கமாக இருக்கிற மீன்கள் ஃபுல்லாக அப்படியே அந்த வலையில் போய் மாட்டிக்கிடும். வலை அங்கே ஆரம்பித்து இப்போது இது வரைக்கும் ஒரு 50 அடியை தாண்டி போயிருப்பாப்புல. நல்ல பெரிய வலை தான். ஒரு 4-5 மீன் சிக்கினா கூட போதும். ஆனால் வலை அதிகமான விலை இருக்கும் கண்டிப்பாக. வலையோட நீளம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60லேருந்து 70 அடி வரைக்கும் போயிருக்கும். இப்போ ஃபுல்லாக அங்கேருந்தே கொண்டு போய் விரிச்சிட்டாப்புல. இப்போ இந்த ஹைட்டு, அதாவது ஒரு 7லேருந்து 8 அடி ஹைட் இருக்கும் வலை. தண்ணியோட ஆழம் ஒரு 4 அடி தான் இருக்கும். மீதமுள்ள வலையை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கீழே அப்படியே காலால் கீழே பதிச்சு வச்சுக்கிட்டே வராரு. அந்த மணலில் அப்படியே கீழே, அதாவது தர வழியாக ஒட்டி போகிற மீனும் அதில் சிக்குத மாதிரியாக அங்கங்கே சின்ன சின்ன குச்சிகளை அடியில் வச்சுக்கிட்டு வர்றாரு.
முதல்ல இந்த இடத்துல வச்சுருந்தாப்புல, இப்போ நம்ம கொஞ்சம் உள்ள தள்ளி, அதாவது நீளம் பத்தலைன்னு சொல்லிட்டு சின்ன வலை ஒன்று வச்சுருக்காரு இன்னும் சாக்கில். அதனால் எடுத்து மாற்றி வைக்க சொல்லிட்டாரு. நம்மளும் கொஞ்சம் உள்ள வரைக்கும் போய் மாற்றி வச்சுட்டு வந்துட்டோம். ஆழம், அதாவது தண்ணியோட ஆழம் கம்மியாக தான் இருக்குது. வலை ஆனால் 7 அடி ஹைட் இருக்கும். தண்ணி இருக்கிறது 4லேருந்து 3.5 அடி தான் இருக்கும். அங்கே பார்க்கலாம். அதுதான் அப்படி அந்த ஹைட்டை தூக்கி பிடிச்சி கீழே இறக்கி விடுதாப்புல. இப்படி வீடியோ எடுக்கும்போது நல்லா வெளிச்சமாக இருக்குது. பேக் கேமராவில் எடுக்கும்போது அந்த சூரிய வெளிச்சம் நமக்கு இப்போ நம்ம நேராக சூரிய ஒளி பட்டுக்கிட்டு இருக்கறனால நல்ல வெளிச்சம் தெரியுது. நல்ல மயில் சத்தம். அப்புறம் ஆற்றுல அங்கங்கே மீன் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. தண்ணி சலசலப்பு. அது போக ஐயா வேறு மீனை களைச்சிக்கிட்டு இருக்காரு. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். முடிவாக எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம் கடைசியாக. அந்த வலைகளில் மீன் ஏற்கனவே சிக்க ஆரம்பிச்சிட்டு, அது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே மிதப்பு கட்டியிருக்காப்புல. அந்த மிதப்பு அங்கங்கே ஆட ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல வந்து மீன் முட்டும்போது. ஏன்னா வலையில் சிக்கிட்டு அப்படின்னா தப்பிக்க முடியாது. இப்போ ஐயா எடுத்துகிட்டு போயிட்டார் அவரோட பொருட்களை, மீனை பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு சாக்கு இதெல்லாம். கிட்ட போய் பார்ப்போம், எதுவும் சிக்கணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். அவருக்கு இன்றைய செலவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுறதை விட அவர் உழைப்பால் கிடைக்கிது நல்ல ஒரு பயனாக இருக்கும். அவருக்கு ஒரு மன திருப்தியோடு போவார். உதவிங்கிறது முடியாதவங்களுக்கு செய்கிறது. இவர் காலையில் கிட்டத்தட்ட 60 வயசை தாண்டி இருக்கும். ஒரு நம்பிக்கையோடு எந்திரிச்சு கிளம்பி வந்திருக்காரு. அவர் நம்பிக்கைக்கே கட்டாயம் மீன் கிடைக்கும். கிடைக்கணும்னு நம்மளும் சாமியை கும்பிட்டுக்கிடுவோம். ஒரு வலையை கட்டி முடிச்சிட்டாப்புல. இது ரெண்டாவது வலை. நம்ம கையில் பார்க்கும்போது சின்ன வலையாக தான் தெரியுது. ஆனால் நீளம் பார்த்திங்கன்னா லென்த்து 60லேருந்து 70 அடி வரை தாராளமாக போகுது. அது கொசு வலை மாதிரி தானே, பொடிசாக இருக்குது, வெயிட்டு கம்மி, நல்ல லென்த் இருக்குது. இங்கே பார்க்கலாம், அந்த மிதந்துக்கிட்டு இருக்குது. இதுலேயே நம்ம பார்க்க முடியுது ஒரு சில மீன்கள் அப்படியே அதில் வந்து முட்டியிருக்கு. லேசாக அந்த மிதப்பு ஆடிக்கிட்டு இருக்குது. இந்த மிதப்பு நல்லா ஆடுது. மீன் நம்ம தூண்டி வச்சு பிடிக்கும்போது இந்த மிதப்புகள் ஆடுற மாதிரி தான். அடுத்த வலையை கட்ட போயிட்டார்.
இவர் வலையை கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா நடு ஆற்றுல இருக்கிற மீன்கள் ஃபுல்லாக இந்த கரை ஓரமாக இந்த செடி பக்கத்தில் வந்து அடிச்சுட்டு போகுது. அதை பொதுவாகவே மீன்கள் இந்த மிதப்பு நல்லா ஆடுறதை கவனிக்கலாம். கொஞ்சம் ஜூம் போகிறேன். மீன் சிக்கியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல பெரிய மீனாகவே சிக்கியிருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அது தண்ணிக்கு உள்ளே நம்ம போயிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரியான ஒரு நம்ம மொபைல் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மொபைல் தான், தண்ணியில் போட்டால் வேஸ்ட்டாக போயிடும். கூடிய விரைவில் தண்ணிக்குள்ளே போயிட்டு எடுக்க மாதிரியாக எடுப்போம். கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரியாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பலன் வரும்போது அதுக்கான பொருட்களை வாங்குவோம். உண்மையாகவே நமக்கு இந்த மீன் பிடிக்கிறதுல என்னமோ ஒரு ஆர்வம். இப்போ ஒரு மணி நேரமாக அங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு 6 மணிக்கு வந்தோம். இப்போ 8 மணி ஆயிட்டு. ஒரு விரால், நல்ல விரால், ஒரு அரை கிலோ சைஸில் கிடச்சிருக்கு. பாவம் வயிறு பசிக்கினாரு. பெருசு ஒரு டீயை வாங்கிட்டு வந்திருக்கோம். விரால் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஃபைனலாக இன்னும் எடுப்பாரா என்னன்னு தெரியல. நேரம் ஆகுது. அதனால் நமக்கும் வேலைகள் இருக்குது நிறைய. இதை பார்த்துட்டு கிளம்புவோம்.
நல்ல பெரிய விரால், அரை கிலோ இருக்கும். இது கரை ஓரத்திலே கிடந்தது.
முடிஞ்சால் கடைசியாக கையில் எடுத்து காட்டுவோம். வலையை எடுக்க சொல்லிட்டோம். நமக்காண்டி தான் கொஞ்சம் அவசரமாக எடுக்காப்புல. ஏன்னா அந்த பக்கமாக ஒரு பெரிய மீன், நல்லா எப்படி 1 கிலோ சைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், அடித்த மாதிரி இருந்தது. இப்போது மீன் நமக்கு அடித்து அரை மணி நேரம் கழித்து தான் அவுக்க சொல்லியிருக்கேன். இறந்து போச்சுன்னா மீன் சிக்கியிருக்கு. ஒரு கெண்டை மீன்.
இங்கே பார்க்கலாம், இதில் ஒரு 2-3 மீனுக்கு மேலேயே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மீன் பண்ணைகள்லேயும் அதில் தப்பி போகிறது. அப்புறம் சிலேபி, இப்போ அதாவது பண்ணா மீன் சொல்லுவோம் கிராமத்து பகுதிகளில். ஒரு 4-5 மீன் சிக்கியிருக்கு. நல்ல பெரிய சைஸ் மீன் தான். முழுவதுமாக வலை முழுவதும் கரைக்கு வரவும் காட்டுதேன். ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததும் இருக்கும், அதை விட பெரிய மீனும் இருக்கும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் காத்திருந்ததுக்கு, அதாவது அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு மேலேயே மீன் கிடச்சிட்டு. அங்கே ஒரு விரால் இருக்குது. இதெல்லாம் சேரும்போது பார்த்திங்கன்னா விரால் மாத்திரமே 600 ரூபா நம்மகிட்ட கேட்டார். விராலுக்கு மாத்திரம், அந்த ஒரு விராலுக்கு. அது போக இங்கே ஒரு அரை கிலோ இருக்கும். இன்னொரு வலை விட்டுருக்காரு, அதுலேயும் மீன் சிக்கியிருக்கதை பார்த்தேன். அதை நம்ம பிறகு தான் வைப்பார், கொஞ்சம் நேரம் ஆகலாம். அவர் உழைப்புக்கேற்ற ஒரு கிராமங்களில் அதிகமாகவே இந்த மாதிரி ஆற்று மீன் நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. இவர் நம்மளை நம்பியும் இல்லை, அதாவது யார் கேட்டாலும் கொடுத்துட்டு போயிடுவார். அவருக்கு ரெகுலராக பொது கஸ்டமர் அப்படிங்கிற மாதிரியா ரெகுலர் கஸ்டமர்லாம் வச்சுருப்பார். அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இன்றைய வருமானத்தை சிறப்பாக செலவு பண்ணிட்டு போயிடுவார். தினமுமே வருவாப்புல, இவருக்கு நாள் கணக்கெல்லாம் கிடையாது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நமக்கு மீன் சாப்பிடுற ஆசையை போயிட்டு, காரணம் என்னென்னா 10 மணிக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், முக்கியமான இடத்துக்கு. இன்றைக்கி சமைக்க முடியாது. நல்ல மீனாக இருக்குது. இதெல்லாம் நல்லா பொரித்து சாப்பிட அருமையாக இருக்கும். உயிரோடு நீந்திக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். பொதுவாகவே மீன் ஆசை வீணாசைங்கன்ற மாதிரி இதுலேயே 1 கிலோ இருக்கும். நல்ல பெரிய மீன்.